நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாளாக ஞானத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த துறவியோடு சேர்ந்து தேடுங்க. ஒரு துறவி ரொம்ப காலமாக ஞானம் எங்கே கிடைக்கும்னு தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்தார். நிறைய தத்துவ நூல்களை எல்லாம் படித்தார். அவருடைய குருமார்களை தேடி விளக்கங்களையும் உபதேசங்களையும் எல்லாம் கேட்டுக்கிட்டாரு. அதன்படி யோகம், தியானம் எல்லாத்தையும் செஞ்சார். ஆர்வமாக செஞ்சார். ஆனால் அவருக்கு ஞானம் கிடைக்கவே இல்லை. மறுபடியும் அவருடைய குருமார்களை அணுகி விவரங்களை கேட்டார். அந்த குருமார்களும் அவருக்கு பழக்கமான யோக தானங்களையே மறுபடியும் மறுபடியும் சொன்னாங்க. எதுவும் அவருக்கு பயன்படலை. அவருக்கு வெறும் வெறுப்பையும் சலிப்பையுமே கொடுத்துச்சு. எல்லா தத்துவ நூல்களையும் மொத்தமாக போட்டு கொளுத்திட்டாரு. அந்த நூல்களை எல்லாம் தீ பிடிச்சு எரிவதை அமைதியாக உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாரு. யோகம், தியானம், வழிபாடு அனைத்தையும் கைவிட்டு ஒரு பழமையான கைவிடப்பட்ட கோவில்ல அமைதியாக உட்கார்ந்தாரு. இப்போது அவர்கிட்ட பிச்சை எடுப்பதற்காக ஒரே ஒரு மண் பாத்திரம் மட்டும்தான் இருக்கு. அவருக்கு திடீர்னு பசி எடுக்குது. பிச்சை எடுப்பதற்காக அந்த மண் பாத்திரத்தை கையில் எடுத்துட்டு எழுந்துக்கிறாரு. ஆனால் அவருக்கு பிச்சை எடுக்க செல்வதற்கு மனம் வரல. அதனால் அந்த மண் பாத்திரத்தை கீழே போட்டு உடைச்சிட்றாரு. அது சில்லு சில்லா உடஞ்சி போகுது. அந்த மண் பாத்திரம் உடையும் போது அவருக்கு மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவர் ஞானம் பெற்றாரு. அந்த மண் பாத்திரம் உடைஞ்சதுல ஏற்பட்ட சத்தத்தில் அவர் ஞானம் அடைஞ்சதா அவர் பாட்டு பாட ஆரம்பிச்சாரு. இப்படி அந்த துறவி ஞானம் பெற்றாரு. அவருக்கு எப்படிதான் இந்த ஞானம் கிடைச்சது? அவர் என்ன செஞ்சாரு இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு? இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டா ஞானம் கிடைச்சிருமா? சில சமயம் எதுவும் இல்லாத நிலையில ஞானம் கிடைப்பது சாத்தியமாகுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல உங்களுடைய சிந்தனைகளை பதிவு பண்ணுங்க. நன்றி.